வணக்கம். கத்தாரின் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி 11ஆம் தேதி காலை கத்தாரின் அமீர் மதிப்பிற்குரிய HH Sheikh Tamim bin Hamad Al Thani Habitas Raj Abruk ரெசார்ட்டில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு தினத்தின் முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்றார். இந்த நாளின் முக்கிய நிகழ்வாக அவர் கத்தாரின் ஜூனியர் படேல் அணியின் வீரர்களுடனும் துக்கான் முதன்மை பள்ளி மாணவர்களுடனும் சேர்ந்து ஒரு அணியாக படேல் விளையாட்டில் நேரடியாக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வு கத்தாரில் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்குவிப்பதற்கும் அனைவரும் பல்வேறு வகையான விளையாட்டுகளை பின்பற்றும் வழிகாட்டியாகவும் அமைய ஏற்படுத்தப்பட்ட முயற்சியாகும். குறிப்பாக இந்த செயல்பாடு சமூகத்தில் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை அதிகரிக்கும் நோக்கில் செய்யப்பட்டு அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமான வாழ்க்கையை முன்னெடுக்க ஊக்குவிக்கின்றது. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியாரின் வரிகளுக்கு இணங்க விளையாட்டின் மீது வருகிற தலைமுறைகளுக்கு ஆர்வம் தரும் நோக்கில் ஒவ்வொரு வருடமும் கத்தாரில் தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு கத்தாரின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் உடற்பயிற்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் இதில் கலந்து கொண்டு தங்கள் பங்களிப்பை செலுத்தி ஆர்வமாக கலந்து கொண்டனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.